Hi friends, welcome to our YouTube channel. நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த ஸ்கீம் பேர் என்ன அப்படின்னா, அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண நிதி உதவி திட்டம். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் யார் பயன்படுறாங்க அப்படின்னா, ஆதரவற்ற பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதரவற்ற பெண்கள் அப்படின்னா யார் அப்படின்னா, அந்த மணப்பெண்ணுக்கு யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அந்த பெண்ணுக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது. ஆதரவு யாரும் இல்லாமல் அவங்களா இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் வந்து இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க. சரி, இதுக்கு வந்து என்னென்ன சான்றுகள் தகுதி சொல்கிறாங்க தெரியுமா? அப்படி இதுக்கு வந்து எப்படின்னா, வருமானம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கீம் பார்த்தோம்னா ரூ. 1,20,000 வந்து வருமான சான்று வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இதில் வந்து உச்சவரம்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல் இதுக்கு என்ன ஒரு ரெண்டே ரெண்டு எலிஜிபிள் தான். என்ன கொடுத்துருக்காங்க? திருமண மணப்பெண்ணுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கணும், மணமகனுக்கு வந்து 21 வயசு முடிஞ்சிருக்கணும். அது போக அந்த மணப்பெண் வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஆதரவற்ற சான்று வச்சுருக்கணும். அது போக அப்பா அம்மா ரெண்டு பேரோட இறப்பு சான்று வச்சுருக்கணும். இது ரெண்டும் வச்சுருந்தாவே வந்து இந்த ஸ்கீமுக்குள்ள வந்து எலிஜிபிள் ஆகுறாங்க. இதுக்கும் அதே மாதிரி ரெண்டு இதுவாக கொடுத்துட்ருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அவங்க படிக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்க ஆதரவற்றவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 25,000 ரூபாய் திருமண நிதி உதவியும் 8 கிராம் வந்து தங்கமும் கொடுக்குறாங்க. அது அப்புறம் செகண்ட் கேட்டகிரி வந்து ஃபஸ்ட் நம்ம சொன்ன மாதிரியே தான் பட்டதாரி பெண்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆதரவற்ற பட்டதாரி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 50,000 பணமும் 8 கிராம் தங்கமும் வந்து கொடுக்குறாங்கங்க. சரிங்களா? அப்போது இதுக்கும் வந்து அதே மாதிரியான எப்போல்லாம் வந்து எப்போ அப்ளை பண்ணணும், எந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக 40 நாளைக்கு முன்னாடி, திருமணத்திற்கு நிச்சயிக்கப்பட்ட நாள்ல இருந்து 40 நாளைக்கு முன்னாடி, திருமணத்தோட 40 நாளைக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் திருமணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடினாச்சும் நம்ம அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்கீம் பார்த்தோம், 40 நாளைக்கு முன்னாடி அல்லது குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு சொல்லியிருந்தோம்ல. இதில் வந்து எப்படின்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு முன்னாடியாச்சும் நம்ம இப்போ நாளைக்கு கல்யாணம் அப்படின்னா இன்றைக்கி கூட நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. அதுதான் இதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி யாராவது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிற மாதிரி இந்த ஸ்கீமு கீழே சமூக நலத்துறையின் மூலமாக நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காவது உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலாம். நிறைய பேருக்கும் நீங்கள் வந்து அவேர்னஸாகவே கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேறு எதுவும் தகவல்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.